முதலமைச்சர் m.k.stalin அவர்களுக்கு 48 மணி நேரம் கெடு விதித்து
இதை நம்ம விட போறதில்லை. இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. அடுத்து நான் 48 மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம். அதனால் முதலமைச்சர் அவர்களே பதில் சொல்லுங்க.
வாட்ஸ்அப்பில் பேசினா தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. ஆனால் எல்லாத்தையுமே ட்ராப் பண்ண முடியுங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். கமிஷனர் சொன்னார் இல்லையா, அவன் வருத்தம் தான் சார், வேறு யாரும் கிடையாது, நான் பார்த்துட்டேன், பின் ட்ராப் தெளிவாக இருக்கேன் அப்படின்ட்டாரு. அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நீதிமன்றம் கிட்டத்தட்ட 152 170 நாளில் உங்களுக்கு சொல்லியிருக்குன்னு சொன்னால், இவங்க ஸ்டோரியை ரெடி பண்ணிட்டு தான் மொத்த மேட்டருக்குள்ளேயே வந்திருக்காங்க. எதெல்லாம் அழிச்சிட்டோம் எதெல்லாம் அழிக்கலன்னு தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, 48 மணி நேரம் டைம் தர்றேன், அந்த போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு விசாரிங்க.
24ஆம் தேதி ஞானசேகரனை வெளியே கொண்டு வந்து குரூஷியல் எவிடன்ஸ் அளிப்பதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள், என்னை பொறுத்தவரை அவர்களும் குற்றவாளிகள் தான்.
மே 2026 தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு ஒரு 11 வழக்கில் நீங்கள் வெவ்வேறு ஆண்டுகள் சொல்லி பனிஷ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஒவ்வொன்றா அண்ணன் போவார், அப்பீலுக்கு போவார். இங்கே திமுக வக்கீல்களை வச்சு பெருசாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா காப்பாற்றணும்னா பானிபூரி வக்கீலை தான் கூப்பிடுவாங்க. இந்த சலசலப்பு பண்ணுறதுக்கு தான் திமுக வக்கீலை வச்சுப்பாங்க. அவர் அங்கேருந்து வந்து 40 லட்சம் 50 லட்சம்ங்கிற மாதிரி வாங்கிட்டு இந்த தண்டனை ஆண்டு 30 வருடத்திலிருந்து 3 வருடத்திற்கு கொண்டு வரக்கூடிய சாமர்த்தியம் இவங்க கிட்ட இருக்கு. இந்த கோமாளிகளை எதிர்க்கிறதுல எனக்கு ஒரு பெரிய வேலை இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. யாரு சொல்லியிருக்காரு? எதிர்கட்சியை சொல்லியிருக்காரு, எதிர்த்து கேள்வி கேட்கின்றவங்களை எல்லாரும் சொல்லியிருக்காரு. அந்த கெத்து எங்கேருந்து வந்தது? வெறும் 23,400 கோடியிலேருந்து வந்ததா, அல்லது இந்த கேஸில் ஏற்கனவே மூட வேண்டிய அளவுக்கு மூடிட்டோங்கிற ஒரு எண்ணத்தில் வருதாங்கிறது எனக்கு தெரியாது. நடந்தது என்னங்கிறது எனக்கு உங்களுக்கும் தெரியும். யார் கூடவே இருந்தா ஸ்டாலின் ஐயா கூட, இப்போ அவர் யார் இல்லைங்கிறது நமக்கே தெரியும், அது வேற விஷயம். ஆனால் இவர் வந்து வெறும் காலேஜ்டியை மட்டும் வச்சுட்டு பண்ண போகிறதில்லை. இவர்கிட்ட கண்டிப்பாக கண்டென்ட் இருக்கு.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் துக்குளக் வாசகர் ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஞானசேகரன் தீர்ப்பு விவகாரம் இதோட முடிவடைந்து விடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில annamalai அவர்களுடைய வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பூகம்பத்தையே கிளப்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழக அரசுக்கு முதலமைச்சர் m.k.stalin அவர்களுக்கு 48 மணி நேரம் கெடு விதித்து அந்த வீடியோவில் annamalai அவர்கள் பேசியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அந்த கெடுவை அவர் இப்போ விதிக்கலை. அந்த கேஸில் எஸ்ஐடி வர்ற காலகட்டத்திலே அவர் ஒன்று சொன்னார், முறையாக விசாரிக்கப்பட்டால் நான் வந்து அதை கண்காணிச்சிட்டு இருப்பேன், முறையற்று போச்சுன்னா நான் கண்டிப்பாக என்னிடம் இருக்கக்கூடிய டேட்டாஸை வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, இப்போவே வெளியிட வேண்டியது தானே அப்படின்னு. கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, இந்த gnanasekaran வெளில வந்ததுக்கப்புறம் காலையில் வந்து இவரோட பேசினார். அவர் வந்து 5 முறை அன்றைக்கி பேசினாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த மினிஸ்டரோட பேசினார். இப்போ நாளைக்கு இதை கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அவரே annamalai யே உங்களுக்கு சொல்கிறாரு, சிலதெல்லாம் 1 செகண்ட் 2 செகண்ட் 3 செகண்ட் இருக்கும். அதெல்லாம் என்னென்னா வாட்ஸ்அப்பில் வான்னு அர்த்தம். வாட்ஸ்அப்பில் பேசினா தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் ஆப்பிள் மாதிரியான இது இருந்ததுன்னா ரெக்கார்டிங் பண்ண முடியாதுன்னு 1000 வசதி, பணக்காரனுக்கு 1000 வசதி உலகத்தில் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாத்தையுமே ட்ராப் பண்ண முடியுங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இப்போ நாளைக்கு அவங்க கோர்ட்டில் சொல்கிறாங்க, அவர் வெளில வந்தார், வந்துட்டு ஐயா நேற்றுக்கு ரொம்ப வேலை இருந்தது, அந்த இடத்துல வேஷ்டி துணி கொடுக்கறதுக்கெலாம் நான் போயிருந்தேன், அதனால் நான் ஃப்ளைட் மோடில் 8:52 வரைக்கும் வச்சுருந்தேன், நீங்கள் கேட்ட அந்த 5 பிரியாணி என்னால் அனுப்ப முடியல, இதான் நான் பண்ண ஃபோன். உடனே அந்த கோட்டூர்காரர் வந்து மினிஸ்டர்கிட்ட கூப்பிட்ருக்காரு, சார் நம்மளால் வழக்கமான பிரியாணியை கொடுக்க முடியாதாமா, என்ன பண்ணணும், அங்கே இல்லைன்னா வேறு கடையில் வாங்கிக்கோ. இதுதான் மினிஸ்டர் சொன்னார். இது சொல்ல முடியுமா முடியாதா? இப்போ நீங்கள் வெளியிடுகின்ற அந்த ட்ராக்குக்கு அவர் பாவம் தேச சேவை செய்ய போயிருக்கார் ஞானசேகரன், அதனால் அவரால் வந்து ஃப்ளைட் மோடில் வச்சுருந்தார். அவர் வந்து இவர்கிட்ட பிரியாணி கொடுக்க முடியாதுன்னாரு, இவர் கேட்டார், ஓகே, இவ்வளோ முடிஞ்சு போயிடும். ஸோ இப்படி கதை விடுற மொத்த டேட்டாவை நான் முதலே கொடுத்துருந்தால், என்னிடம் இதுதான் உங்ககிட்ட இருக்குது, நீ யார் யாரிடம் பேசினா, அவன் யார்கிட்ட பேசினா, இவன் எவ்வளோ நேரம் பேசினா, ஏன் பேசினா, ஃபோனாக இருந்ததுன்னா ரெக்கார்டாக இருந்திருக்கும், பதட்டமாக பேசினானான்னு தெரிஞ்சிருக்கும், வாட்ஸ்அப்பாக இருந்ததுன்னா வேற போலீஸ்கிட்ட மட்டும்தான் இருக்கும், அதன் மூலமாக கொண்டு வரலாம். மொத்த கதையை ரெடி பண்ணி உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க. இந்த எப்படி இங்கே இந்த வழக்கில் கமிஷனர் சொன்னார் இல்லையா, அவன் வருத்தம் தான் சார், வேறு யாரும் கிடையாது, நான் பார்த்துட்டேன், பின் ட்ராப் தெளிவாக இருக்கேன் அப்படின்ட்டாரு. அருணையாவுக்கு நல்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்குது, அவர் கோயம்புத்தூர் திருப்பூரில் இருந்தவர், ரொம்ப நல்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. ஆனால் அவர் என்ன சொன்னாரோ அதுதான் நீதிமன்றம் கிட்டத்தட்ட 152 170 நாளில் உங்களுக்கு சொல்லியிருக்குன்னு சொன்னால், இவங்க ஸ்டோரியை ரெடி பண்ணிட்டு தான் மொத்த மேட்டருக்குள்ளேயே வந்திருக்காங்க. எதெல்லாம் அழிச்சிட்டோம் எதெல்லாம் அழிக்கலன்னு தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, 48 மணி நேரம் டைம் தர்றேன், அந்த போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு விசாரிங்க, அவர் எதுக்காக பேசினார், அல்லது விசாரணை பண்ணுங்க, நீக்குங்க, ஏதோ ஒரு நடவடிக்கை எடுங்க, இவ்வளோதான் அவர் சொல்லியிருக்கார். மினிஸ்டர்கிட்ட பொறுத்த வரைக்கும் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. முன்னாடி ஸ்டாலின் ஐயா இருக்கிற இடத்துலலாம் அவர் எப்போ எத்தனை நாட்கள், நேரங்கள், நிமிடங்கள், நொடிகள் இருந்தார், இப்போ கொஞ்சம் ஏன் கம்மியாக இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இப்போ அடுத்த ட்ராக் வரும். இந்த இடத்துலேருந்து இவங்க பேசினாங்க. annamalai ஐயா பண்ணும்போது உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இந்த 2G வழக்கில் ஒரு 6 ஃபைல் ரிலீஸ் பண்ணார் இல்லையா, அந்த 6 ஃபைலுமே நீங்கள் மொத்த கதையை கேட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். மொத்தமாக இவங்க பண்ண அந்த என்டையர் ட்ராக் கேட்டால் உங்களுக்கே சரி, இப்போ என்னப்பா அந்த ஆள் தப்பு பண்ணாங்கிறியா இல்லைங்கிறியா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிடும். ஆனால் இந்த சின்ன சின்ன ரிலீஸ் அவர் விடும்பொழுது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ஒரு ரைடு வருதுங்கிறது ஏற்கனவே ஆராசாவுக்கு தெரியுது, இங்கே தான் போகிறாங்கன்னு தெரியுது.
இத்தனை மணிக்கு வருவாங்கங்கிறதும் தெரியுது. சும்மாங்க அப்படி ஒரு சிதுக்கு தான் அப்படின்னு, ஆனால் ஜாகிரதையாக இருந்துக்க சொல்லுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவர் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் அல்லது டீசர் ரிலீஸ் பண்ணுறது எல்லாமே என்கிட்ட என்ன இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்காக இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னிடம் எல்லாமும் இருக்குன்னு நினச்சா தான் நீங்கள் பயப்படுவீங்க, ஒழுங்காக வேலை செய்வீங்க. நான் ஏன் எக்ஸ்போஸ் ஆகணும்? ஸோ ஐபிஎஸ் அதிகாரி தன்னுடைய வேலையை ஒழுங்காக பண்ணியிருக்காரு, ஒரு கட்சி தலைவராகவும் பொறுப்பாக பண்ணியிருக்காரு. அதை விட முக்கியம், அந்த பெண்ணின் சகோதரராக நினச்சிக்கிட்டு தான் அவர் வந்து அந்த என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியலன்னா நான் இருந்து என்ன பயன்னு தான் அந்த 6 முறை சவுக்கால் அடிச்சுக்கிட்டார். உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சார், திடீர்னுலாம் ஒன்றும் ரிலீஸ் பண்ணலை. சரி, இந்த வழக்கு தான் தீர்ப்பு வந்துருச்சு இல்லைங்க, விட்டுற வேண்டியது தானே, சும்மா இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் மே மாதம் 2026 வரைக்கும் gnanasekaran இப்படியே உட்காந்துருப்பார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராது, கால் உடையாது, கண்ணு மங்காது, எல்லாமே தெளிவாக இருக்கும். மே 2026 தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு ஒரு 11 வழக்கில் நீங்கள் வெவ்வேறு ஆண்டுகள் சொல்லி பனிஷ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஒவ்வொன்றா அண்ணன் போவார், அப்பீலுக்கு போவார். போயிட்டு இங்கே திமுக வக்கீல்களை வச்சு பெருசாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா காப்பாற்றணும்னா பானிபூரி வக்கீலை தான் கூப்பிடுவாங்க. இந்த சலசலப்பு பண்ணுறதுக்கு தான் திமுக வக்கீலை வச்சுப்பாங்க. அவர் அங்கேருந்து வந்து 40 லட்சம் 50 லட்சம்ங்கிற மாதிரி வாங்கிட்டு இந்த தண்டனை ஆண்டு 30 வருடத்திலிருந்து 3 வருடத்திற்கு கொண்டு வரக்கூடிய சாமர்த்தியம் இவங்க கிட்ட இருக்கு. ஆனால் அந்த நீதிபதி ஒரு விஷயத்தை ஒழுங்காக பண்ணியிருக்காங்க. 30 ஆண்டு காலத்துக்கு வரைக்கும் கருணை மனு போடக்கூடாது. எனக்கு தெரியல, ஆயுள் கைதிக்கு கருணை மனு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. நன்னடத்தைன்னு வரும், நான் பேட்டரி தாங்க கொடுத்தேன், ஏன் கொடுத்தேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க, கட்டி பிடிச்சிப்பாங்க அண்ட் ஆல் those things. ஆனால் இது வந்து வெறும் ஆயுள் தண்டனை. இந்த ஆயுள் தண்டனைக்கு கருணை மனு அப்படிங்கிறது அவசியமே இல்லை. நன்னடத்தைங்கிற பேரில் நீ ரிலீஸ் பண்ணப்பட மாட்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அந்த ஆள் சும்மா விட்டுருவானா? அவன் சப்ளை பண்ணியிருக்கிறவன், ருசி கண்டிருக்கிறவன், தான் மட்டும் போய் விட்டுருவானா? பாவம் 4 மனைவி 3 மனைவி ஒரே வீட்டில் இருக்காங்க, அதையெல்லாம் விட்டுட்டு அவன் எப்படி ஜெயிலில் இருப்பான்? அப்போ கண்டிப்பாக அவன் வந்து வெளில வருவான். அதற்கு முன்னாடி annamalai சொல்கிறாரு, உன் சிஸ்டத்தை திருத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதை தான் உங்க முன்னாடி பேசியிருக்காரு.
இப்போ annamalai அவர்கள் வந்து VIDEO வெளியிடுறாங்க, கால் கிஸ்டி எல்லாம் என்கிட்ட இருக்கிறது, ஸோ இது குறித்த விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காவல்துறையில இருந்து தமிழக அரசாங்கத்திடம் இருந்து எந்த விதமான விளக்கம் வரலைன்னா annamalai அவர்களுடைய அடுத்த மூவ் நகர்வு எப்படி இருக்கு?
ஐயோ, திமுக அப்படி எப்போதுமே சும்மா விட்டுறாது. அது ஆர்எஸ் பாரதி அனுப்பிச்சு விளக்கம் கொடுக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் வர்றீங்கன்னா ஒரு விருந்தாளிக்கு வந்து சைக்கிள் அனுப்புன்னு சொல்லலாம், அவருக்கு அது போருங்க. இல்லை பைக்கில் கூப்பிட்டு வா, ஏன்னா சீக்கிரம் வரணும், நம்ம கேமரா டைம் வேஸ்ட் ஆகுது. இல்லை இல்லை அவர் கார் அனுப்பிச்சா தான் வருவார், இல்லைங்க BMW எடுத்துகிட்டு போயிருங்க. அப்படி இப்படி நீங்கள் வண்டி அனுப்புறதுலேயே விருந்தாளிக்கு பல விதமான கிரேடிங் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி திமுகவுக்கு வந்து கிரேடிங் உண்டு. இதற்கு ஆர்எஸ் பாரதி ஐயா பேசணும், இதற்கு இளங்கோவன் ஐயா பேசணும், இதற்கு இவ தங்கம் தென்னரசு பேசணும். அல்லது துரைமுருகனை பேச விட்டீங்கன்னா அவ்வளோதான், கிழிஞ்சிருச்சு. ஸோ இவங்க ரேஞ்சு வச்சுருப்பாங்க, யாரை வைத்து கொண்டு பேசுகிறாங்கங்கிறத வச்சு இவங்க இதை சீரியஸாக எடுத்திருக்காங்களா இல்லையான்னு சொல்லலாம். ஆனால் பொதுக்குழுவில் ஒன்று சொன்னார் இல்லையா, நீங்களாம் காமெடியன். திமுகவை பொறுத்த வரைக்கும் மீடியாலாம் இந்த யாரெல்லாம் எதிர்க்கிறீங்களோ, எதிர்கேள்வி கேட்குறீங்களோ எல்லாருமே காமெடியன்ஸ். இந்த கோமாளிகளை எதிர்க்கிறதுலாம் எனக்கு ஒரு பெரிய வேலை இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு. யாரை சொல்லியிருக்காரு? எதிர்கட்சியை சொல்லியிருக்காரு, எதிர்த்து கேள்வி கேட்கின்றவங்களை எல்லாரும் சொல்லியிருக்காரு. அந்த கெத்து எங்கேருந்து வந்தது? வெறும் 23,400 கோடியிலேருந்து வந்ததா, அல்லது இந்த கேஸில் ஏற்கனவே மூட வேண்டிய அளவுக்கு மூடிட்டோங்கிற ஒரு எண்ணத்தில் வருதாங்கிறது எனக்கு தெரியாது.
இப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது தான், இப்போ gnanasekaran annamalai அவர்கள் வெளியிட்ட வீடியோ விஷயத்தை பார்க்கும்போது அப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிர்லையும் இருக்கக்கூடிய பாஜக பொறுத்த வரைக்கும், annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் வீடியோவை வெளியிடுறாங்க அப்படின்னா அடுத்த கட்ட நகர்வு வந்து மத்திய டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு சிபிஐக்கு போவதுக்கோ அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவதுக்கு ஏதாவது ஒரு சூழல் உருவாகும்.
அவசியமே இல்லை. கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னா அதோட வேலை முடிஞ்சுது. அது நீங்கள் 2 நீதிபதியை வச்சுக்கிட்டு ஆளுநர் எதை பாஸ் பண்ணணும், எத்தனை நாளில் பாஸ் பண்ணணும், ஜனாதிபதி எப்போ வேலை செய்யணும், எப்படி வேலை செய்யணும்னு ஒரு தீர்ப்பு வாங்கினாலும் அதுதான் தீர்ப்பு. அதற்கு மேலே நீங்கள் வேறு விதமாக போகலாம். 5 பெஞ்சு, 7 பெஞ்சு, 9 பெஞ்சுன்னு வச்சு அது நியாயம் இல்லை, நீ எல்லாம் சொல்கிறதுக்கான வேலை இல்லை, நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வேலைகள் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் annamalai மட்டும்தான் இதை டீல் பண்ண போகிறாரு. எதை வச்சு டீல் பண்ண போகிறாரு? காலிஸ்ட்ரியை மட்டும் வச்சு டீல் பண்ண போகிறாரு. காலிஸ்ட்ரி மட்டும் வச்சு தான் டீல் பண்ண போகிறாரா அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. இவர்களுக்குள்ளே பேசினதில் ஏன்னா அவர் கரெக்டாக போகிறாரு பாருங்க. இவன் கூப்பிட்டதுக்கு அப்புறம் இவன் அங்கே கூப்பிட்றான்னா இவனுடைய ட்ராக்கை பார்க்குறாரு, அப்புறம் அவருடைய ட்ராக்கை பார்க்குறாரு. நடந்தது என்னங்கிறது எனக்கும் உங்களுக்கும் தெரியும். யார் கூடவே இருந்தா ஸ்டாலின் ஐயா கூட, இப்போ யார் இல்லைங்கிறது நமக்கே தெரியும், அது வேற விஷயம். ஆனால் இவர் வந்து வெறும் காலிஸ்ட்ரியை மட்டும் வச்சுட்டு பண்ண போகிறதில்லை. இவர்கிட்ட கண்டிப்பாக கண்டென்ட் இருக்கு. இந்த கேஸையும் 1000 கோடி ரூபாய் கேஸையும் பிஜேபி ஒழுங்காக நீதிமன்றத்தில் கொண்டு சென்று நீதிமன்றமும் இந்த நாடு நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட அணுகிச்சுன்னு சொன்னால் இதோட திமுக வந்து மெரினா பீச்லேயே உட்காந்துரும்.
இப்போ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் கோட்டூர் சண்முகம் அப்படிங்கிற பேரை வந்து annamalai குறிப்பிட்டிருக்காங்க. அமைச்சர் ma.subramanian அவருடைய பேரை குறிப்பிட்டிருக்காங்க. நடராசன் அப்படிங்கிற இன்னொரு பேரையும் யூனிவர்சிட்டி சார்புடைய நடராசன் அப்படிங்கிற பேரையும் குறிப்பிட்டிருக்காங்க. போலீஸ் ஆபீசர்ஸும் பேசியிருக்காங்க அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து அமைச்சர் மாசு அவருடைய பேரையும் பயன்படுத்தி இருக்காங்கன்னா இதை எப்படி பார்ப்பது?
இல்லைங்க, இப்போ இவர் நம்ம அக்யூஸ்டு தான் இப்போ நமக்கு மெயின் வேலை. அந்த குற்றவாளி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்குறோம். அவர் இங்கே பேசியிருந்தா அங்கே போகிறோம், அங்கே பேசியிருந்தா இங்கே போகிறோம். யாரிடம் அவர் பேசினார், என்ன பேசினாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
போலீஸ்க்கு தான் தெரியும். அந்த ட்ராக்கை வந்து என்ன பேசுனாங்கங்கிறது சொல்லணும்னா போலீஸ் தான் போகணும். போலீஸ் யார்கிட்ட இருக்குது? நம்ம ஐயா கிட்ட இருக்குது. அப்போது இவங்க பேசினாங்கங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும், என்ன பேசினாங்கங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் சிவாஜி படத்தில் ரஜினிக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி அந்த போலீஸ்காரங்களில் யாரோ ஒரு 4-5 பேர் நான் அசிங்கப்படுத்தப்படுறேன், அவமானப்படுத்தப்படுறேன், இவங்ககிட்டலாம் வேலை செய்கிறது எனக்கு கேவலமாக இருக்குது, அதனால் நான் இந்த ஆடியோ உனக்கு ரிலீஸ் பண்ணி விடுறேன்னு அவர்கள், அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் நான் தொடர்ந்து சொல்கிறேன், திமுகவிலேயே பிறந்து வளர்ந்தவர்கள், அதிமுகவிலிருந்து கடத்தப்பட்டு வந்தவங்க, இவங்க 2 பேருக்குள்ள இருக்கிற மோதல் தான் திமுகவை அழிக்கும். அதுதான் அழிக்கும், வேற எதுவும் அழிக்காது. அந்த குடும்பம் யாரையும் அழிச்சிடாது, இவங்க தான் அழிப்பாங்க. அதே மாதிரி இங்கேருந்து ட்ராக்ஸ் வரும், எப்படி இவங்க என்ன பேசினாங்கிறதுக்கான ட்ராக்ஸ் வரும். இந்த ஆள்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியலன்னா நீங்கள் வந்து பொய் சொல்லும்போது ஜாகிரதையாக இருப்பீங்க. இதுதான் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அழகாக கட்டுக்கதையே சொல்லுவீங்க.
இப்போ annamalai அவர்கள் வெளியிட்ட VIDEO வந்து தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும் அப்படின்னு பார்க்கலாமா?
அன்றைக்கே எதிர்பார்த்தது, நாமெல்லாம் காத்துட்டு இருந்தோம். நான் கூட 1-2 பேட்டியில் கொஞ்சம் வேதனையாக தெரிவித்தேன், ஐயா annamalai ஐயா அது ஏன் வச்சுருக்கீங்க, இவங்க கரெக்டாக பண்ணுற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பர்ஃபெக்டாக பிளான் பண்ணியிருக்காரு. அந்த பெண்ணுக்கு நடந்தது ஒரு அநியாயம்னு ஒரு அண்ணனாக பார்த்துருக்காரு. சவுக்கடியை 6 சவுக்கடியை தனக்குள்ளே வாங்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு முறையை தன்னை அடித்து கொள்ளும் பொழுதும் அவர் திட்டமே தெளிவாக பண்ணியிருக்காரு. இவங்களை வேரோடு பிடுங்கி எறியணுங்கிறதுல தெளிவாக இருந்திருக்காரு. ஸோ அந்த அந்த ட்ரமாட்டைசேஷன் ஒழுங்காக நடந்திருக்கு. அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே போகிறதுங்கிறது ஒழுங்காக நடந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே நல்ல விஷயங்களாக தான் இருக்கும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.